கோவையின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் கோவையில் கொண்டாடப்பட்டு வருகின்ற கோவை விழாவின் ஒரு பகுதியாக கோவை பந்தயசாலையில் உள்ள சாலைகளில் ஆர்ட் ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். கோவையில் கொண்டாடப்பட்டு வருகின்ற கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பாக கோவை மக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் கோவை விழாவின் ஒரு பகுதியாக மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படும் கலைத்தெரு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கலைஞர்கள் பல்வேறு கலை வடிவங்களில் தமது திறமைகளை வெளிப்படுத்தும் களமாக அமைந்தது. நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று ஆகிய இரு தினங்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் தங்களது கலை படைப்புகளை காட்சிப்படுத்தி உள்ளனர். குறிப்பாக மணல் ஓவியங்கள், தெய்வீக மற்றும் புராண உருவங்களின் கேரண சுவர் ஓவியங்கள், கையால் செய்யப்பட்ட தலைகள் கண்ணாடி, creative calligraphy, three D moulds மற்றும் தமிழ் எழுத்தாளர்களின் உருவப்படங்கள் பல காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகளுக்கான ஓவிய பயிற்சி பட்டறைகளும் நடைபெற்றது. ரெட்ரோ ஓவியங்கள், பிச்சுவாய் பெயிண்டிங், த்ரீ டி மாடலிங், களிமண் கலை, மண்பாண்டங்கள், மூங்கில் கூடை நெசவு போன்ற பல கலை படைப்புகள் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சி குறித்து விழா குழுவினரான சுருதி கூறுகையில், கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பை முன்னிட்டு இளம் திறமையாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் இளம் கலைஞர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்து அவர்களை கௌரவிப்பதற்காக ஒரு தனித்துவமான ஓவியப் போட்டி இங்கு நடைபெற்றது. இதில் கோவை மற்றும் கோவையை சுற்றியுள்ள நூற்றி முப்பத்தி மூன்று அரசு பள்ளிகளைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுத் தொகையும் அவர்களின் படைப்பாற்றலை ஓவிய சந்தையில் காட்சிப்படுத்த உள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி முப்பதில் கோயம்புத்தூர் என்ற தலைப்பில் ஓவியப் போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற முதல் நூறு பள்ளி மாணவர்களின் கலைப்படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. முதல் மூன்று மாணவர்களுக்கு பரிசுத் தொகை மற்றும் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கியதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர், கோவை விழாவின் தலைவர் அருண் செந்தில்நாதன் மற்றும் இணைத் தலைவர்கள் சௌமியா காயத்ரி மற்றும் சரிதா லட்சுமி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பிரதப் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆஹ் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஆர்ட் காம்படிஷன் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். செவன்டீன்த் எடிஷன் கோயம்புத்தூர் விழாவில் பார்த்தீங்கன்னா four hundred government school students வந்து கோயம்புத்தூரில் இன் அண்ட் அரௌண்ட் டிஸ்ட்ரிக்ட் கோயம்புத்தூரில் government high school and government higher secondary students ninth ஸ்டாண்டர்ட்லேருந்து twelfth standard வரைக்கும் வந்திருக்காங்க. டாப் ஹண்ட்ரட் வின்னர்ஸோட ஆர்ட் ஒர்க் வந்து நாங்கள் வந்து ஆர்ட் ஸ்ட்ரீட்ல டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். டாபிக் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இன் டுவெண்ட்டி தேர்ட்டி. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய இமேஜினேட்டிவாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்களோட மனசில் கோயம்புத்தூர் எப்படி இருக்குன்னு அவங்க வந்து வரைஞ்சு காட்டியிருக்காங்க. டாப் த்ரீ வின்னர்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து கேஷ் ப்ரைஸும் கொடுத்துருக்கோம். Twenty two thousand five hundred வரைக்கும் டோட்டலாக கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா, செகண்ட் ப்ரைஸுக்கு seven thousand five hundred and third ப்ரைஸுக்கு வந்து five thousand rupees. Prize distribution இன்னைக்கு காலையில் நடந்தது. நம்ம கலெக்டர் சார் தான் ப்ரைஸஸ் கொடுத்தாரு. Thank you.
ஆஹ் என் பேர் அனுப்பாங்க. ஆர்ட் ஸ்ட்ரீட் ஏமாங்க ஆர்ட் ஸ்ட்ரீட் டீமில் I'm a part of it this year. இப்போ ரெண்டு நாளுமே நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடக்குதுங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லா ஏஜ் குரூப்ல இருந்துமே ஒர்க் ஷாப்ஸ் நடந்துட்டு இருக்கு. போத் the days எங்களுக்கு வந்து different set of work shops நடந்துட்டு இருக்கு. பெயிண்டிங், க்ரோஷே, பாட்ரி அந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வந்து கலந்துக்கலாம்.
ஒரு காலம் நான் ஆர்கிடெக்ட் சிவராம் குமார். ஆஹ் இந்த வருஷம் செவன்டீன்த் எடிஷனில் சஸ்டைனபிலிட்டியை பற்றி தான் கான்செப்ட்டுங்க. ஸோ யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸ், அந்த டிசைனுக்காக யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரீயூஸ் பண்ணுறக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான். பட் நம்ம வந்து எவ்வளோ தூரம் அதை வேஸ்ட் பண்ணுறோம், மற்ற விலங்குகளுக்கோ இல்லை நேச்சருக்கோ எவ்வளோ கெடுதல் பண்ணுறோன்றதை வந்துட்டு டெபிக்ட் பண்ணுறதுக்கான ரீசனை தான் மெயின் கான்செப்டாக வச்சு we are doing it. அப்புறம் ஆர்கிடெக்சர் காலேஜஸ்க்கு வந்துட்டு ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி வச்சுட்டு we have given their the same concept, அதே கான்செப்டை வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்து they have come up with brilliant ஐடியாஸுங்க. I think everyone should come they come here to witness it. That's இட்ங்க. Thank you.